மேம், இப்போ வாராகி அம்மனோட வழிபாடுல எனக்கு ஒரு ஒரு மேஜிக் ஒன்று நடந்தது. அதனால தான் நான் வாராகி அம்மனை நம்பினேன். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, உனக்கு ஏதாவது வேணும்னா நீங்க அவங்கள்ட்ட கேளு, அது டெஃபரெண்டாக கொடுப்பாங்க அப்படின்றது சொன்னாங்க. நான் நம்பினேன், எனக்கு கிடைச்சது. நிறைய வாராகி அம்மனோட பக்தர்களுக்கும் அது நடந்திருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட் நடந்ததா? இந்த மாதிரி varahi amman எனக்காக இது கொடுத்தாங்க, எனக்கு நிறைய கொடுத்தாங்க அந்த மாதிரி.
அதான் சொன்னேன்லப்பா, என் தெய்வங்களே எனக்கு திருப்பி மீட்டு கொடுத்தவ என் வாராகி. இது தப்பா இருக்கும். எல்லா தெய்வங்களும் நம்ம எப்படி தெரியுமா, தெய்வங்களை வந்து தெய்வம் எங்கேயோ இருக்காரு மேல அப்படியே தெய்வம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம கூட நம்ம மனுஷங்களா பார்க்க ஆரம்பிக்கணும். இப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வருவேன்ல, அந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை, அந்த மாதிரிதான் ஒரு தெய்வத்துக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு பிரச்சனை இருக்கும், அதுக்கு இன்னொரு தெய்வங்கள் வந்து கூட வந்து உதவி பண்ணும்.
ஆமா.
இதுதான் ஆக்சுவலி நம்மளுக்குள்ள வாழ்வியல்ல எப்படி நடக்குதோ அதே மாதிரிதான் தெய்வங்களுக்குள்ளேயும் ஒரு நடைமுறை இருக்கும்.